அவன் நாடியவாறு திருப்புகிறான் என்று அந்த அறிஞர் விளக்கம் சொல்கிறார். அல் காதிர், அல் கதீர், அல் முக்ததிர், இந்த மூன்றுக்கும் அல்லாஹுடைய வல்லமை என்று அர்த்தம் இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிர்வகிக்கக்கூடியவன். அவன் நாடியதை, கதரை, அல்லாஹுடைய விதியை, கலா கதா உ கதிர், அல்லாஹுடைய விதியை, நன்மைகள் தீமைகள் அனைத்தும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்துதான் வருகிறது என்ற விதியை நிர்வகிக்கக்கூடியவன் என்ற அர்த்தமும் அல் காதிருக்கு உள்ளடங்கும். மொழி அடிப்படையில் கதரும் அல்லாஹுடைய விதியும் இந்த வார்த்தை, இந்த அல் காதிர் அல் அல் கதீர் அல் முக்ததிர் எந்த மொழியாக்கத்திலிருந்து எடுக்கப்பட்டதோ, எந்த வார்த்தையிலிருந்து தொடங்கியதோ அது போல்தான் அல்லாஹுடைய விதி என்ற கதர் என்ற வார்த்தையும் அதே வார்த்தையிலிருந்து தொடங்கியது. அல் கதீர், அல் காதிர், அல் முக்ததிர். அல் கதீர் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாற்பத்தி ஐந்து முறை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பெயரை பயன்படுத்துகிறான். சூரத்துல் பக்கரா நூத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், அலம் தஅலம் அன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். நபியே, நீங்கள் அறியவில்லையா? அலம் தஅலம் அன்னல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ் அலா குல்லி ஷையின் கதீர், எல்லாவற்றின் மீதும், அவனுடைய படைப்புகள் எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றின் மீதும் அவன் ஆற்றல் உள்ளவனாக இருக்கிறான் என்பதை நபியை நீங்கள் அறியவில்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான். சூரா அர்-ரூம் ஐம்பத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான், அல்லாஹுல்லதீ ஹலகக்கும், அல்லாஹ் யார்? அவன்தான் உங்களை படைத்தான். எதிலிருந்து? மின் தஅஃபின், பலகீனமான ஒரு நிலையிலிருந்து. தும்ம ஜஅல மின் பஅதி தஅஃபின் குவ்வ, அதற்கு பிறகு அல்லாஹ் அந்த பலகீனமான நிலையிலிருந்து வாலிபம் என்ற பலமுள்ள நிலைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை ஆக்கினான். தும்ம ஜஅல மின் பஅதி குவ்வத்தின் தஅஃபா, அதற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீண்டும் அந்த பலமுள்ள நிலையிலிருந்து பலகீனமான வஷைபா வய வயதோ வயோதிகமான நிலைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாற்றினான். யஹ்லுகு மா யஷா, அவன் நாடியதை அவன் படைப்பான். வஹுவல் அலீம், அவன் அறிவுள்ளவன், அறிந்தவன். அல் கதீர், அவன் ஆற்றல் உள்ளவன், வலிமை மிக்கவன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை பற்றி இந்த குர்ஆனுடைய வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான். சூரா ஃபாத்திர் நாற்பத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், அஃபலம் யஸீரு ஃபில் அர்தி ஃபயன்துரு கைஃப கான ஆகிபத்துல் லதீன மின் கப்லிஹிம். நபியே, இந்த பூமியிலே நீங்கள் பயணம் செய்து இதற்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்திலே அல்லாஹுடைய வேதனையை அனுபவித்தவர்களை பற்றி நீங்கள் பார்க்க வேண்டாமா? வகானு அஷத்த மின்ஹும் குவ்வ வமா கான அல்லாஹு லியுஅ்ஜிஸஹு மின் ஷைஇன் ஃபிஸ் ஸமாவாதி வலா ஃபில் அர்த்.
அவர்கள் உங்களை விட பலம் உள்ளவர்களாக இருந்தார்கள். கூவ, ஆற்றல் உள்ளவர்களாக, வலிமை மிக்கவர்களாக தங்களை கருதி கொண்டார்கள். எங்களை விட யார் பலமுள்ளவர்கள் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள் தங்களையே. அப்படிப்பட்டவர்களையே அல்லாஹ் அவனுடைய அழிவால், அவனுடைய வேதனையால் அல்லாஹ் அவர்களை அழித்தான். அந்த சுவடுகளை எல்லாம் நபியை நீங்கள் பார்க்கவில்லையா இந்த பூமியில் சென்று? வமா கான அல்லாஹு லியுஅ்ஜிஸஹு மின் ஷைஇன் ஃபிஸ் ஸமாவாதி.